தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட முக்கியமான அறிக்கைகள். பாஜக சார்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யார் யாரெல்லாம் போட்டியிட போறாங்க அப்படிங்கிற ஒரு உத்தேச வேட்பாளர் பட்டியலை தினமலர் வெளியிட்டிருக்காங்க. அது அப்புறம் தமிழக பாஜக கூட கூட்டணியை முடிவு செய்த கட்சிகள் தொடர்ந்து மாற்று கட்சியிலிருந்து தமிழக பாஜக எக்ஸ் எம்எல்ஏக்கள்லாம் ஜாயின் ஆயிட்டு இருக்காங்க. அது பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக திமுக அமைச்சர் திரு அன்பரசன் அவர்கள் ஒரு மேடையில பேசும்பொழுது உணர்ச்சி பொங்க பேசிட்டு இருந்தாரு. அப்போ அவரை அறியாமலே சில உண்மைகளை உளறி கொட்டிட்டாரு. அதை பாஜக பக்காவா அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. முக்கியமா தமிழக மக்களை திமுக அவருக்கு எதிராக திருப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது என்னங்கிறத பார்க்க போறோம். அப்புறம் மோடியை அசிங்கப்படுத்துற மாதிரி மீம்ஸை வெளியிட்டு இருந்தாங்க திமுகவுடைய ஐடி விங்கு. அவங்களுக்கு எப்படி பதிலடி கொடுத்தா புரியுமோ, எப்படி சொன்னா அவங்க மண்டல ஏறுமோ, அப்படி தமிழக பாஜக அவங்களும் ஒரு மீம்ஸ் ஒண்ணு போட்டிருந்தாங்க. அது செம்ம ஃபன்னா இருந்தது. அதையும் பார்க்க போறோம். கடைசியாக சில துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட் உள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த முறை பெங்களூர் மக்கள் கடுமையான தண்ணீர் பஞ்சத்துல சிக்கியிருக்காங்க. நிலத்தடி நீர் இருக்கு இல்லையா, அது பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்கு. பெங்களூர் மக்கள் கடுமையான தண்ணீர் பஞ்சத்துல சிக்கியிருக்காங்க. இந்த நேரத்துல காங்கிரஸ் ஆனது ஒரு கேடுகெட்ட காரியத்தை செஞ்சிருக்காங்க. அதை சுட்டி காட்டும் விதமாக நம்முடைய அண்ணாமலர்கள் ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருந்தாரு. தயவு செய்து இதை கொஞ்சம் பாருங்க. பெங்களூர் நகரத்தின் தண்ணீர் பஞ்சத்திற்கு காரணம் கர்நாடகா மாநில காங்கிரஸ் அரசு சரியான திட்டமிடல் இன்றி இருந்தது தான். கர்நாடகா மாநில பாஜக ஆட்சியில் இத்தனை ஆண்டுகளில் ஒரு முறை கூட இது போன்ற தண்ணீர் பஞ்சம் என்ற செய்தி வந்ததில்லை என்பதில் இருந்து காங்கிரஸ் அரசின் திறனின்மை விளங்கும். இதனை காரணம் காட்டி தமிழகத்துக்கு சேர வேண்டிய தண்ணீரை வழங்காமல் காங்கிரஸ் அரசு மறுப்பதை தனது இந்தி கூட்டணி நலனுக்காக திருடனுக்கு தேள் கொட்டியது போல் அமைதியாக வேடிக்கை பார்க்கிறது திமுக. திருடனுக்கு தேள் கொட்டியது போல் அமைதியாக வேடிக்கை பார்க்கிறது திமுக. இந்தி கூட்டணி நலனுக்காக திமுக தமிழகத்தின் உரிமையை விட்டு கொடுப்பதை சிறிதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழகத்திற்கு சேர வேண்டிய தண்ணீரை வழங்க கர்நாடகா காங்கிரஸ் அரசை திமுக அரசு வலியுறுத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த விவகாரத்துல காங்கிரஸ் எப்படி அரசியல் பண்ண போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லி, திமுக எப்படி அமைதியா இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லி இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. காவேரி பிரச்சனை இதுக்கு முன்னாடி பல வருஷமா தொடர்ந்து இருந்துட்டே இருந்தது. அதற்கு முக்கியமான மூல காரணம் தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் தான் அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் குற்றச்சாட்டுகள் முன்னெடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. கர்நாடகால பாஜகவுடைய ஆட்சி இருக்கிற வரைக்கும் கர்நாடகாலையும் சரி தமிழகத்திலும் சரி பெருசா தண்ணீர் பிரச்சனை வரவே இல்லை. அதை நீங்க எல்லாருமே கண்டிப்பா பார்த்திருப்பீங்க.
எப்போ கர்நாடகால காங்கிரஸோடைய ஆட்சி வந்ததோ அப்பவே பாருங்க இத மாதிரி தண்ணீர் பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. சோ மக்கள் இதை கவனத்துல வச்சுக்கிட்டு அடுத்த முறை ஓட்டு போடும்போது இது எல்லாத்தையுமே நினைச்சு பாருங்க. இது எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்து சரியான ஆட்களுக்கு ஓட்டு போடுங்க. அதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அடுத்ததாக தமிழக பாஜக சார்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் யார் யாரெல்லாம் போட்டி போட போறாங்க அப்படிங்கிற ஒரு உத்தேச வேட்பாளர் பட்டியலை தினமலர் அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்க. பாஜக உத்தேச வேட்பாளர் பட்டியல், இது ஃபுல்லா தினமலருடைய உத்தேச பட்டியல். ஓகேங்களா? இது பாஜகவுடைய அபிஷியல் லிஸ்ட் கிடையாது, இது தினமலர் வெளியிட்ட உத்தேச பட்டியல். கோவையில அண்ணாமலை அவர்கள், திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன் அவர்கள், தென் சென்னையில ஹெச் ராஜா அவர்கள், கன்னியாகுமரியில பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், திருச்சியில பேராசிரியர் ஸ்ரீனிவாசன் அவர்கள், ராமநாதபுரம்ல கருப்பு முருகானந்தம் அவர்கள், தென்காசியில ஜான் பாண்டியன் அவர்கள், வேலூர்ல ஏ சி சண்முகம் அவர்கள், தூத்துக்குடியில சசிகலா புஷ்பா அவர்கள், விருதுநகர்ல ராதிகா அப்படிங்கிற ஒரு நபர், அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. அப்புறம் ஸ்ரீபெரும்புத்தூர்ல காயத்ரி தேவி அப்படிங்கிறவங்க, பெரம்பலூர்ல பாரிவேந்தன், மத்திய சென்னையில வினோஜ் பி செல்வம் அந்த அண்ணன், அப்புறம் நீலகிரியில திரு எல் முருகன் அவர்கள். இவங்க எல்லாருமே நிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு உத்தேச பட்டியலை தினமலர் வெளியிட்டு இருந்தாங்க. இதுல பாத்தீங்கன்னா கண்டிப்பா அண்ணாமலை அவர்கள் நிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, உண்மையிலேயே வாய்ப்பு இல்லை. நயினார் நாகேந்திரன் அவங்களுக்கு தருவாங்களான்னு தெரியல. எச் ராஜா அவர்கள் கண்டிப்பா அவர் நிக்க மாட்டார், ஏன்னா அவருக்கு உடல்நிலை கொஞ்சம் முடியாம தான் இருக்கு. ஸோ அவரு எலெக்ஷன்ல நிக்க மாட்டாரு. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் நிப்பாரு. பேராசிரியர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. கருப்பு முருகானந்த் அவர்கள் நின்னாருன்னா உண்மையிலே சூப்பரா இருக்கும். ஜான் பாண்டியன் அவர்கள் கூட்டணி கட்சி, ஏ சி சண்முகம் அவர்களும் கூட்டணி கட்சி. சசிகலா புஷ்பா அவர்கள் அவரு அவங்களுக்கு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது நமக்கு இன்னும் அபிஷியலா தெரியல. அப்புறம் இவங்க எல்லாருமே இந்தந்த தொகுதிகளில் நிற்பாங்களா அப்படிங்கிறதும் நமக்கு தெரியல. பட் வினோஜ் பி செல்வம் அவர்கள், எல் முருகன் அவர்கள், பாரிவேந்தன் அவர்கள், ஏ சி சண்முகம் அவர்கள், ஜான் பாண்டியன் அவர்கள், அப்புறம் அவ்வளவுதான். இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம். பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், இவங்க எல்லாருமே ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்டு தான். பட் மிச்சம் இருக்கக்கூடியவர்கள்லாம் என்னன்றது நமக்கு தெரியல. இது முழுக்க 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 தினமலர் வெளியிட்ட உத்தேச பட்டியல், பாஜக அபிஷியலா ரிலீஸ் பண்ணல, தயவுசெய்து அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இந்த செய்தியை பார்த்ததுக்கு அப்புறமா நம்முடைய சோசியல் மீடியா சங்கிகள் இவங்க எல்லாருமே ஐயோ இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் வேணாம், நமக்கு செட் ஆகாது, இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, இது ஒரு தற்கொலை முயற்சி, இது மட்டும் நீங்க பண்ணி அதுக்கப்புறம் தமிழகத்துல பாஜக மண்ணதாங்கவும் அப்படிங்கிற மாதிரி பல பேர் எதிர்ப்புகள் தெரிவிச்சுட்டு வராங்க. இது வெறும் தினமலர் வெளியிட்ட உத்தேச பட்டியல், இது அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கிடையாது, தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கோங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக பாஜக கூட சில கட்சிகள் கூட்டணி வைக்கிறதுன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்ப சமீபத்துல அமமுக கட்சியினுடைய தலைவர் திரு டி டி வி தினகரன் அவர்கள் சமரசமற்ற கூட்டணி பாஜக கூட நாங்க வைப்போம், அது மட்டும் இல்லாம அதிமுகவும் இந்த கூட்டணிக்குள்ள வந்தாலும் நாங்க இருப்போம் அப்படிங்கிற மாதிரி திரு டி டி வி தினகரன் அவர்கள் சொல்லியிருக்காரு. எப்படி இருந்தாலும் அவங்க வரமாட்டாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரியும், அதனாலதான் அவங்க வந்தாலும் நாங்க இருப்போங்க அப்படிங்கிற மாதிரி திரு டி டி வி தினகரன் அவர்கள் சொல்லியிருக்காரு. மேற்கொண்டு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க.
பாஜக அமமுக கூட்டணி சொல்லியே
கூட்டணி உறுதியாயிட்டு பாஜக சார்பாக பாஜகவின் மாநில தலைவர் நண்பர் திரு கே அண்ணாமலை அவர்களும் டெல்லியிலிருந்து வந்த வந்திருக்கின்ற பிரதிநிதி முன்னாள் அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களும் என்னோடு இன்றைக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார்கள். அவங்கள்ட்ட நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிபந்தனையற்ற ஆதரவை பாஜக கூட்டணிக்கு நான் கொடுத்திருக்கிறேன்.
அப்புறம் நம்மளுடைய சரத்குமார் அவர்கள், சமத்துவ மக்கள் கட்சியினுடைய தலைவர் சரத்குமார் இருக்கார் இல்லையா, அவரு ஃபர்ஸ்ட் டைம் கமலாலயம் போயிருக்காரு. அங்க அண்ணாமலை கூட மீட் பண்ணி மீட்டிங்லாம் அட்டன் பண்ணியிருக்காரு. அப்புறம் அண்ணாமலை அவர்களுக்கு சால்வையை போத்தி மரியாதையும் செஞ்சிருக்காரு. திரு சரத்குமார் அவர்களும் பாஜகவோட தான் கூட்டணி வைக்க போறோம் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. தொடர்ந்து தமிழக பாஜக பாசிட்டிவான சைட்ல போறாங்க. உண்மையிலே அதை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. தேர்தல் தேதி அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இன்னும் பல ட்விஸ்டுகளை நீங்க எதிர்பார்க்கலாம். அப்புறம் இந்த பாமக இருக்கு இல்லையா, அவங்க பாஜக பக்கம் வரதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு அப்படி மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவங்க வைக்கக்கூடிய அந்த கோரிக்கைகளா இருக்கு பாருங்க, அதை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கு, பேராசை மாதிரி தான் இருக்கு. எயிட் பிளஸ் ஒன் அவங்க கேட்டிருந்தாங்க. சோ பாமக கூட்டணியில இருக்காதுங்கிற மாதிரி தான் நிறைய பேர் சொல்றாங்க. பார்ப்போம் பாமக பாஜகவுடைய கூட்டணியில இருப்பாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து இதை பாருங்க, முன்னாள் எம்எல்ஏ பாஜகவில் ஐக்கியம். மயிலாப்பூர் தொகுதி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ ராஜலட்சுமி இன்று மாநில தலைவர் அண்ணாமலை மத்திய அமைச்சர்கள் முன்னிலையில் பாஜக கட்சியில் இணைந்தார். தொடர்ந்து இது மாதிரி பாஜக கட்சியில நிறைய பேர் இணைஞ்சிட்டு இருக்காங்க. திமுக, அதிமுக, பாமக சொல்லிட்டு பல கட்சியில இருந்து முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்பிக்கள், முன்னாள் அமைச்சர்கள் இவங்க எல்லாருமே தொடர்ந்து தமிழக பாஜக இணைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ அவங்க பாஜக இணைஞ்சிருக்காங்க. அப்படியே இந்த செய்தியும் பாருங்களேன். இரட்டை இலை அதிமுகவுக்கு நோட்டீஸ். அதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பான வழக்கு முடிவுக்கு வரும் வரையில் லோக்சபா தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது என வழக்கு. வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி ஹைகோர்ட்டில் வழக்கு விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் இது குறித்து பதில் அளிக்க இபிஎஸ்க்கு இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவு. இதோ அதிமுகவுக்கு பாஜக ஆப்பு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ரெட்டை இலைக்கு என்னென்னலாம் ஆட்டம் போட்டாங்க இந்த டயர்ஸ். இப்ப அந்த ரெட்டை இலை சின்னமானது எப்படி உங்களுக்கு போக போகுதுன்னு பார்ப்போம். பாஜக அவங்களுடைய அரசியலை ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்ன ஆட்டம் ஆடினாங்க, ஆஹ் என்னென்ன ஆட்டம் ஆடினாங்க, இப்போ எப்படி பொட்டி பாம்பா அடங்க போறாங்க அப்படிங்கிறத பாருங்க. நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காரிய ஆகிற மட்டும் எப்படி இருந்தாரு, அமைதியா இருந்தாரு. அவருடைய கையில இந்த கட்சி முழு கட்டுப்பாட்டுல வர வரைக்கும், இந்த சின்னம், இந்த ரெட்டலை சின்னம் அவருடைய முழு கட்டுப்பாட்டுக்கு வர வரைக்கும் பாஜக கூடயே இருந்து பாஜக கிட்ட ஆக வேண்டிய எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு அப்புறம் பாஜக முதுகிலே குத்த பார்த்தாரு. அதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் அச்சி தோத்திட்டாரு. நீயும் தேவையில்ல, உன் கூட்டணியும் தேவையில்ல, உன் கூட்டணி மூலமா அவருடைய ஓட்டும் தேவையில்ல, தொகுதியும் தேவையில்லன்னு சொல்லிட்டு அச்சி தோத்திட்டாரு.
இப்போ பாஜக அதிமுகவிற்கு எதிரான அரசியலை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் டர்ஸோட கதறல்கள் அதிகமாக தான் இருக்கும். அடுத்ததாக திமுக அமைச்சர் திரு அன்பரசன் அவர்கள் ஒரு மேடையில உணர்ச்சி பொங்க பேசிட்டு இருந்தாரு. அப்போ அவரை அறியாம சில உண்மைகளை உளறி கொட்டிட்டாரு. இப்போ இதுதான் தமிழகத்துல பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. இத பாஜக, தமிழக பாஜக பக்காவா அரசியல் பண்ணிட்டு வராங்க. நம்முடைய அன்பரசன் அவர்கள், திமுக அமைச்சர் திரு அன்பரசன் அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க.
ஆண்களோட பெண்கள் தான் நிறைய வேலை பார்க்கறாங்க. இப்ப ஆண்களை வேலையை பார்க்கறது கிடையாது. ஜம்முன்னு வீட்டுல பொண்டாட்டிகளை வேலைக்கு அனுப்பிச்சுட்டு டாஸ்மாக்ல சுத்திக்கிறான் நம்ம ஆளு. வேலை இப்ப நீங்க வேணா பாருங்க, நான் சிரிக்கிறதுக்கு சொல்ல, இது நம்ம குடும்பம், நம்ம ஆட்கள், அதனால நான் சந்தோஷமா பேசுறேன். ஆம்பளைங்க வேலையை பார்க்கறது நான் கூட பல கூட்டத்துல சொல்லுவேன். நீங்க வேணா பாருங்க, டீ கடையில பாரு யாருக்கிறான் யாருக்கிறான், இன்னைக்கு பேசுறவன் தான் வடநாட்டுக்காரன் தாங்கிறான். அடையாறு ஆனந்த பவனுக்கு போனா அங்க ஹிந்தி பேசுறவன் தாங்கிறான். மசாலா தோசை போடுற அவனுக்கே புரியல, அவன் சொல்றது நம்மளுக்கு புரியல. எங்க வீட்டுல மாடு இருக்குது, பத்து மாடு குன்றத்தூர்ல. அதை பாக்குறவன் இந்திக்காரன் தான் பாக்குறான், நம்மால் பார்க்க மாட்டேன்ட்டான். உத்தரமேரூர் நடு சிரிக்கிறதுக்கு சொல்ல, உண்மையை நிலைய சொல்றேன். உத்தரமேரூர் நடு போடுறான். யார் போடுறான்னா வடநாட்டுல இருந்து தான் வந்து போடுறான், இந்திக்காரன் தான் போடுறான். இங்க இருக்கிற ஆள் யாரும் போடல, வரமாட்டேன்ட்டான். நான் எனக்கு நான் கௌரவமா இருக்கிறேன்றான். ஆச்சாரி வேலையில இருந்து மொத்த வேலையில யார் இருக்கிறான்னா வடநாட்டுல இருக்கிறவன் தான் வந்து வேலை பார்த்துக்கிறான். நம்ம ஆளுங்க வேலை பார்க்கறதில்ல. ஆனா நீ பெண்கள் தான் நீ எல்லா குடும்பங்கள்லயும் நீ வேலை பார்த்துட்டு இருக்கிற இல்லையா? ஆக இன்னைக்கு பெண்கள்லாம் அந்த அளவுக்கு தைரியமா ஆண்களுக்கு நிகராக இருக்கிறாங்கன்னு சொன்னா அதற்கு காரணம் திமுக ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது.
அதாவது பெண்களை வேலைக்கு அனுப்பிட்டு நம்மளுடைய ஆண்கள் டாஸ்மாக்ல சுத்தி நிற்கிறானுங்கோ, பெண்கள் ஆண்கள் மாதிரி வேலைக்கு போறாங்க, ஆண்கள் குடிச்சிட்டு தூங்குறானுங்க, வடநாட்டுக்காரன் தான் எல்லா இடத்துலயுமே வேலை பார்த்துனுக்குறான், தமிழக ஆண்கள் குடிமகன்களாக குடிமகன்களாக இருக்காங்க, பெண்கள் வேலைக்கு தைரியமா போறாங்கன்னா அதுக்கு காரணம் இந்த திமுக அரசாங்கம் தான், இந்த திராவிட மாடல் தான் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய அமைச்சர் திரு அன்பரசன் அவர்கள் சொல்றாரு. அவரையே அறியாம உண்மைகளை, முக்கியமான உண்மைகளை கொட்டி தீர்த்துட்டாரு. ஆக்சுவலி அமைச்சர் அன்பரசன் அவர்கள் என்ன சொல்ல வந்திருப்பார்னா, பெண்கள் சேஃபா வேலைக்கு போறாங்க, ஆண்களுக்கு நிகராக பெண்கள் வேலைக்கு போறாங்க, நம்முடைய தமிழகத்துல எல்லாருமே வேலைக்கு போறாங்க, இதுக்கு காரணம் நம்முடைய திமுக அரசு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வந்திருக்காரு. அப்படிதான் சொல்ல வந்திருக்கணும். பட் கொஞ்சம் மிஸ் ஆயிட்டு தமிழகத்துல உடைய ஆண்கள்லாம் குடிக்கிறானுங்க, பொண்களை பெண்களை வேலைக்கு அனுப்பிட்டு இவனுங்க குடிச்சிட்டு இருக்கானுங்க, டாஸ்மாக்ல சுத்திட்டு இருக்கானுங்க, எந்த வேலைக்கும் போகாம கௌரவம் கௌரவம் சொல்லிட்டு எந்த வேலைக்கும் போறதே கிடையாது, எல்லா வேலையும் பாக்குறது இந்த வட இந்தியர்கள் தான், அதாவது ஹிந்தி பேசக்கூடியவர்கள் தான் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொன்னாரு.
உண்மையிலேயே பாவம் சார் நீங்க. இத பாஜக அழகா யூஸ் பண்ணி பக்காவா பாலிடிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. டாஸ்மாக ஓபன் பண்றதே இந்த திமுக தான். இந்த சாராய ஆலைகளை அதிகமா வச்சிருக்கிறதே இந்த திமுக காரங்க தான். இத மாதிரி சமூகத்துல நடக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமே இந்த திமுக தான். அதை திமுக அமைச்சர் திரு அன்பரசன் அவர்களே ஒத்துக்கிட்டாரு பாருங்க அப்படிங்கிற மாதிரி பாஜக பரவிட்டு வந்துட்டு இருக்காங்க. நான் சொல்லல திமுகவுக்கே ஏழ்ரை நடக்குதுன்னு, அது வேற எதுவும் கிடையாது, இதுதான். அடுத்ததாக பிரதமர் மோடி அவர்களை கேலி கிண்டல் பண்ற மாதிரி எப்போதும் போல திமுக ஐடி விங் ஒரு ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாங்க. இதை கொஞ்சம் பாருங்க. ஆட்சிக்கு வந்தால் சுவிஸ் பேங்க் கணக்கை வெளியிடுவேன் என்பான், ஆட்சிக்கு வந்த பின் சொந்த நாட்டின் ஸ்டேட் பேங்க் கணக்கை கூட வெளியிட மாட்டான், அவன் யார்? பொய் சொல்லாதீங்க மோடி அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டாகோட இந்த ஒரு ட்வீட் ஒண்ணு, அதாவது ஒரு மீம்ஸ் மாதிரி இந்த ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாங்க. இதற்கு பதிலளிக்கிற வகையில எப்படி இவங்க இத மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்களோ அதே பாணியில அதே மொழியில அவங்கள மாதிரியே, அதாவது இந்த திமுக மாதிரியே பாஜகவும் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாங்க. இதை கொஞ்சம் பாருங்க. போதை மருந்துகளுக்கு நான் சர்வாதிகாரி என்பான், போதை கடத்தல் மன்னனுக்கு பதவி கொடுத்து அழகு பார்ப்பான், அவன் யார் அப்படின்னு போட்டு இந்த மீம்ஸையும் போட்டு வச்சிருக்காங்க தமிழக பாஜக. இது மட்டும் இல்லைங்க, நிறைய ட்ரெண்டிங்கான சாங்ஸ் எல்லாம் போட்டு இந்த திமுகவை பங்கமா கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க பாஜகவுடைய ஐடி விங்கு. இது IT wing பண்ணதால தமிழக பாஜகவே பண்றாங்கன்னு தெரியல, ஆனா உண்மையிலேயே தரமா எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏதாச்சும் ஒரு இஷ்யூ வருதுன்னா உடனே அதை மக்களுக்கு ஈஸியா கொண்டு போய் சேர்க்கிற வகையில, ஈஸியா ரீச் பண்ற வகையில அவங்க பல விஷயங்கள் இது மாதிரி வீடியோஸ், மீம்ஸ் சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த டீமுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இவங்க பண்ற இந்த விஷயத்தெல்லாம் பார்த்து பாவம் இந்த ஊபிஎஸ்கள் தான் கதறிட்டு இருக்காங்க. இதுக்கு பதில் அளிக்கிறதுக்கே பாவம் இந்த ஊபிஎஸ்களுக்கு டைம் சரியா போகுது. உண்மையிலே இந்த ஊபிஎஸ்லாம் ஓவர் டைம் தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கடைசியாக தமிழக பாஜக தொடர்ந்து திமுக அரசுக்கு எதிராக கேள்விகள் கேட்டுட்டு வராங்க இல்லையா, கேள்வி நூறு அப்படிங்கிற ஒரு கேம்பெயின்ல அதுல ரெண்டு கேள்விகளை பார்க்க போறோம். அறுபத்தி ரெண்டு மற்றும் அறுபத்தி மூன்றாவது கேள்விகளை தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அறுபத்தி ரெண்டாவது கேள்வியை பாருங்க. தேர்தல் வாக்குறுதி எண் நூத்தி முப்பத்தி எட்டு, நெசவாளர்களுக்கென்று தனியாக கூட்டுறவு வங்கி அமைக்கப்படும், நெசவாளர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படும் என்றீர்களே, எப்போது செயல்படுத்துவீர்கள்? பதிலுக்காக காத்திருப்போம், கேள்விகள் தொடரும். நூத்தி முப்பத்தி எட்டாவது வாக்குறுதியும் இதுல ஆட் பண்ணிருக்காங்க. நெசவாளர்களுக்கென்று தனியாக கூட்டுறவு வங்கி அமைக்கப்படும், நெசவாளர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படும். செஞ்சீங்களா? இல்ல. சொல்றீங்களே தவிர செய்ய மாட்டேன்றீங்களே அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இது. அடுத்ததாக அறுபத்தி மூன்றாவது கேள்வியை பாருங்க. பட்டியலின மற்றும் பழங்குடியினத்தை சார்ந்த விவசாய கூலி தொழிலாளர்களின் முதல் தலைமுறை பெண் வாரிசு மருத்துவம் அல்லது பொறியியல் துறையில் படிக்க தகுதி பெற்றால் அரசு கல்லூரிகளில் அரசு செலவில் கல்வியும் தங்கும் விடுதி வசதியும் செய்து தரப்படும் என்றீர்களே, அதை எப்போது செயல்படுத்துவீர்கள்?
பதிலுக்காக காத்திருப்போம், கேள்விகள் தொடரும். அந்த இருநூத்தி எழுபத்தி ஆறாவது வாக்குறுதி அதையும் போட்டிருக்காங்க. கிராமங்களில் வசிக்கும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினத்தை சார்ந்த விவசாய கூலி தொழிலாளர்களின் முதல் தலைமுறை பெண் வாரிசு மருத்துவம் அல்லது பொறியியல் துறையில் படிக்க தகுதி பெற்றால் அரசு கல்லூரிகளில் அரசு செலவில் கல்வியும் மற்றும் தங்கும் விடுதி வசதியும் செய்து தரப்படும். உண்மையிலேயே திமுக இந்த வாக்குறுதிகள்லாம் சூப்பரா ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. செம்மையா ரிசர்ச் பண்ணி வாக்குறுதிகளை கொடுத்துருக்காங்க. ஆனா அவங்க சொல்றது எதுவுமே செய்யவே இல்லை. சொல்றதெல்லாம் செஞ்சிருந்தாங்கன்னா அடுத்த முறை மட்டும் கிடையாது, அடுத்தடுத்த முறையும் அவங்க தான் வின் பண்ணியிருப்பாங்க. எப்படி நவீன் பட்நாயக் அவர்கள் தொடர்ந்து சிஎம்மா இருக்காரோ அதை மாதிரி திமுகவும் வின் பண்ணியிருக்கோம். பட் அன்பார்ச்சுனேட்லி அது மாதிரியான விஷயங்கள் திமுகவினர் செய்யறதே கிடையாது. அதனாலதான் இது வரைக்கும் தொடர்ந்து ரெண்டு முறை திமுக ஆட்சி அமைச்சதே கிடையாது. இவ்வளோ வருஷம் அரசியல் அரசியல்ல அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல இருக்காங்க. இவ்வளோ வருஷத்துல அவங்க ஒரு முறை கூட தொடர்ந்து ரெண்டு முறை வின் பண்ணதே கிடையாது. பட் அதிமுக நிறைய முறை அது மாதிரி ஆட்சி பண்ணியிருக்காங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் சரி, எம்ஜிஆர் அவர்களும் சரி தொடர்ந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. பட் திமுக இது வரைக்கும் தொடர்ந்து ரெண்டு முறை ஆட்சி பண்ணதே கிடையாது. அதுக்கான காரணம் என்னன்னா இதுதான். ஸோ அதான் கைஸ் நீங்க கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.